இந்தியர்களை தவறாக நடத்த வேண்டாம் என அமெரிக்காவிடம் கூறியுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் விளக்கமளித்த அவர், திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் தங்கள் வேதனையை பகிர்ந்துள்ளதாக கூறினார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்துவது புதிதல்ல என்றும் அது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை என்றும் அவர் கூறினார். சட்டவிரோதமாக குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா வெளியேற்றி வருவதாக ஜெய்சங்கர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் எழுநூற்று முப்பத்தி நான்கு பேர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு பேரும் நடப்பாண்டில் நூற்று நான்கு பேரும் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். நாடு கடத்தப்படுபவர்களுக்கு எந்தவிதமான துன்புறுத்தலும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக இந்திய அரசு அமெரிக்க அதிகாரிகளுடன் தொடர்பில் உள்ளது என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். இந்தியர்களுக்கு கைவிலங்கு இடப்பட்டதாக வெளியான புகைப்படங்கள் உண்மை இல்லை என பத்திரிகை தகவல் மையத்தின் உண்மை கண்டறியும் குழு தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பத்திரிகை தகவல் அலுவலகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் சமூக வலைதளங்களின் பல்வேறு கணக்குகளில் வெளியிடப்பட்டுள்ள புகைப்படங்களில் அமெரிக்காவில் இருந்து இந்தியா அழைத்து வரப்பட்ட இந்தியர்களின் கைகளிலும் கால்களிலும் கைவிலங்கு இடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அந்த புகைப்படங்களில் இடம்பெற்றுள்ளவர்கள் இந்தியர்கள் இல்லை என்றும் கௌதமாலாவுக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்றும் பத்திரிகை தகவல் மையத்தின் உண்மை கண்டறியும் குழு கூறியுள்ளது. ஆட்சி அமைத்து நான்கு ஆண்டுகளாகியும் பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் விவசாயிகளுக்கு தமிழக அரசு துரோகம் இழைத்து வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருப்பதாக விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரிப்பு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிப்பு, வேலை வாய்ப்பின்மை என பொதுமக்கள் ஏராளமான இன்னல்களை எதிர்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே உடனடியாக ஒரு குழு அமைத்து சிறு குறு விவசாயிகளின் பயிர்க்கடன்களை ரத்து செய்வதற்கான வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். கல்விக்கடன் தள்ளுபடி என்ற வாக்குறுதியை நம்பி நான்கு ஆண்டுகளாக ஏமாந்து கொண்டிருக்கும் இளைஞர்களின் நிலை சிறு குறு விவசாயிகளுக்கும் தொடரக்கூடாது என திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் முதுமலை புலிகள் காப்பகம், கர்நாடகாவில் பந்திப்பூர் புலிகள் காப்பகம், கேரளாவின் முத்தங்கா புலிகள் காப்பகம் என மூன்று மாநிலங்களை ஒன்றிணைக்கும் மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் அமைந்துள்ளது. இந்நிலையில் எல்லையில் வனவிலங்குகள் வேட்டை அதிகரித்து இருப்பதால் இதனை முழுமையாக தடுக்கும் வகையில் மூன்று மாநில எல்லையான பைக்காரா சந்திப்பில் வனத்துறை ஊழியர்கள் சிறப்பு ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். தனித்தனியாக பத்து குழுக்களாக பிரிந்து வாகன தணிக்கைகளையும் ஈடுபட்டுள்ளனர். மாநில வனத்துறை அமைச்சர் பொன்முடியின் உத்தரவின் பேரில் வனவிலங்கு வேட்டையை தடுக்கும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் முதன் முறையாக வேட்டை தடுப்பு இரவு சிறப்பு ரோந்து பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
நாகை மாவட்டம் கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு லட்சக்கணக்கான வெளிநாட்டு பறவைகள் வருகை தந்துள்ளன. இந்த பறவைகள் இரட்டைத்தீவு, கோவைத்தீவு, நெடுந்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் கூட்டம் கூட்டமாக அமர்ந்து ரீங்கார சத்தமிடுகின்றன. இங்கு நிலவும் இதமான குளிரை அனுபவிப்பதற்காக இந்த சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் முதல் மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் Russia, Iran, Iraq, Ilangai, Siberia, Australia உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி ஏழு வகையான பறவைகள் வருகை தருவது வழக்கம். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. தை கார்த்திகையை முன்னிட்டு தெப்பத்தில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருளியதை அடுத்து தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பதினாறு கால் மண்டபம் அருகே தெய்வானையுடன் சுவாமி எழுந்தருள பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதேபோன்று தை கார்த்திகையை முன்னிட்டு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இன்று காலை சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. பக்தர்கள் பால் காவடி, புஷ்ப காவடி மற்றும் பால்குடம் எடுத்து வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளி அருகே ஈரோடு நோக்கி சென்ற தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். கல்லூரி மாணவர்கள் உட்பட ஏராளமானோர் பயணித்த இந்த பேருந்து முன்னே சென்று கொண்டிருந்த சரக்கு லாரியை முந்த முயன்றபோது ஓட்டுநரின் கட்டு மேலும் படுகாயமடைந்த மேலும் இருபத்தி ஒரு பேர் பெருந்துறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்தில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரீஷ்குமார் யாதவ் ஆய்வு மேற்கொண்டார். விபத்து காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.